இந்துக்கள் வழிபாட்டி முறைகளில் பூஜை செய்வது உண்டு. ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு முறைக்கும் ஒரு புராணக்கதை உள்ளது. அமாவாசை என்று பலரும் கடையிலும் வீடுகளிலும் பூசணிக்காய் உடைக்கும் வழக்கம் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. ஆயுத பூஜை போன்ற விழாக்களில் பூஜை முடிந்த பிறகு திருஷ்டி சுத்தி போட வேண்டும் என்று சொல்லி அந்த பூசணிக்காயின் மேல் சூடனை ஏற்றி வைத்து மூன்று முறை சுற்றி அப்படியே தெருவில் வீசி விடுவார்கள். இப்படி பூசணி உடைப்பது ஏன், எதற்காக என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகையே இருள்மயமாக்கி அட்டகாசம் செய்தான் அந்தகாசுரன். அவனை அழிக்க காலபைரவராக தோன்றினார் சிவபெருமான். காலபைரவரிடம் இருந்து எட்டு திக்கும் அஷ்ட பைரவர்கள், எட்டு பைரவர்கள் தோன்றினர். அவர்களிடமிருந்து எட்டு எட்டாக அறுபத்தி நாலு பைரவர்கள் தோன்றி அசுரனை அழித்தனர். அசுரன் உயிர் பிரியும் போது பசியால் துடித்தான். அப்போது பைரவர் அங்கு விளைந்திருந்த பூசணிக்காயை பறித்து உண்ணக் கொடுத்தார். அவன் அதை உண்டான். பைரவரிடம் அவன் மக்கள் வீடுகளில் நடத்தும் எந்த ஒரு பூஜை நற்செயல்களிலும் தனக்கு கௌரவம் அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டான். அப்படி அந்தகாசுரனுக்கு கௌரவம் அளிப்பதற்காகவே அவரை மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாக திருஷ்டிக்காக பூசணிக்காய் உடைக்கும் நிகழ்ச்சி இன்றைய தினம் எல்லா இடங்களிலும் நடக்கிறது. நாம் இதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு நாமும் நற்செயலில் ஈடுபட்டு முடியும் பொழுது திருஷ்டி சுத்தும் விதமாக பூசணியை உடைக்கும் நிகழ்ச்சியை வைத்து கொள்ள வேண்டும். பைரவரை வணங்கி எல்லா நலமும் பெற வேண்டும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.